உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரி இன இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா காளை கன்று ஈனிருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. நல்ல அமைதியான குணங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. எந்த ஒரு மிரளும் தன்மை எதுவும் கிடையாதுங்க. நல்ல ஒரு தெளிவான பசுங்க. கறவைக்கு பார்த்திங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. ஒரு நாள் பால் அளவு பார்த்திங்கன்னா 3.5 லிட்டர் வருங்க. தெளிவான பசுங்க. இந்த பசு பார்த்திங்கன்னா உச்சி கும்பமைப்பு, நல்ல தரமான உடலமைப்பு, கால் கை நல்ல ஊக்கமான பசுங்க. இந்த பசு வந்த உடனே வண்டியிலேருந்து இறக்கி குளிப்பாட்டினோங்க. குளிப்பாட்டிட்டு மாலை வேளையில் பால் கறந்து பார்த்தோங்க. எந்த ஒரு கூச்சமும் இல்லாமல், எந்த ஒரு காலையும் எடுக்காமல் முதல் நாள்லேயே நல்ல தெளிவாக பால் கொடுத்ததுங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.